வணக்கம், நான் மைதீன். 80-90 காலகட்டங்களில் கவர்ச்சி நடிகை, நடன புயல் அப்படின்னு சொல்லி அனுராதா அவர்களை அழைப்பார்கள். இந்த அனுராதா அவர்கள் எப்படி நடன நடிகையாக சினிமாவில் இந்த கிளாமர் சாங், குத்துப்பாட்டு, ஐட்டம் சாங் அப்படின்னு சொல்றாங்க இல்லையா, அதுக்கு எப்படி வந்தாங்க அப்படின்னு பார்க்கலாம். அனுராதா அவர்களுடைய அப்பா கிருஷ்ணகுமார், அவங்க அம்மா வந்து சரோஜா. அப்பா மராட்டி, அம்மா ஆந்திரா. அனுராதா அவர்கள் பிறந்தது சென்னை. அதுக்கு என்ன காரணம்னா அனுராதாவுடைய அப்பாவும் அம்மாவும் சினிமா துறையில தான் இருந்தாங்க. இந்த அனுராதா அவர்கள் சின்ன வயசுல பார்க்கறதுக்கு வயசுக்கு மீறிய ஒரு வளர்ச்சி உடல்வாக இருக்கு. அப்போ மலையாள படத்தினுடைய திரைப்பட இயக்குனர், அருமையான படங்களை எடுத்த இயக்குனர், குடும்ப பாங்கான படங்களை எடுத்தவர் KG George அப்படிங்கக்கூடிய ஒரு இயக்குனர். அவர் அனுராதா அவர்களே பார்க்குறாங்க. அனுராதாவுடைய நிஜ பெயர், தாய் தந்தை வைத்த பெயர் சுலோச்சனா தேவி. அனுராதாவை பார்த்த அந்த ஜார்ஜ் என்ன பண்றாருன்னா தன்னோட படத்துல ஹீரோயினியா நடிக்க வைக்கிறாங்க. அந்த படம் அங்கே நல்லபடியாக போகுது. அதை தொடர்ந்து மலையாள படங்கள் ஒரு சில படங்கள் அவங்க நடிக்கிறாங்க. அங்கே இருந்து தமிழ் திரைப்பட உலகுக்கு வரணும்னு வர்றாங்க. அப்படி வந்த படம் நடிகர் திலகம் அவர்கள் நடித்த மோகன புன்னகை அப்படிங்கக்கூடிய ஒரு படம். அந்த படத்துல நடிகர் திலகத்துக்கு 3 ஜோடிகள் கதை நாயகிகள், அதுல ஒரு நாயகியாக அனுராதா அவர்கள் நடிக்கிறாங்க. அதன் பிறகு அனுராதா அவர்கள் கேப்டன் விஜயகாந்த் அவர்களோடு ஜோடி போடுறாரு. மதுரை சூரன் அப்படிங்கக்கூடிய ஒரு படம், அதனுடைய இயக்குனர் விஜய் சந்தர். அவர் இயக்கிய இந்த மதுரை சூரன்ல கதாநாயகனாக கேப்டன் விஜயகாந்த் அவர்களும் கதாநாயகியாக அனுராதா அவர்களும் நடிக்கிறாங்க. அதன் பிறகு அதே கேப்டன் அவர்கள் நடித்த சிவப்பு மல்லி, அதுல கதாநாயகி அருணாவும் நடிச்சிருப்பாங்க, அனுராதாவும் நடிச்சிருப்பாங்க. இதை தொடர்ந்து சில படங்களில் நடிக்க, ஆனால் அனுராதாவிற்கு படத்தில் நடிப்பதற்கு உண்டான ஒத்துழைப்பை சிலர் தர மறுக்கின்றார்கள். அதற்கு காரணம் அனுராதாவினுடைய உடல் வாகு. அனுராதா வந்து நல்ல உயரம், நல்ல உடல் வாகு, கூட நடிக்கக்கூடிய ஹீரோ அதுக்கு தகுந்த மாதிரி இல்லை அப்படின்னு வரும்போது அந்த வாய்ப்பு அங்கே மறுக்கப்படுது. அனுராதா அவர்கள் இயற்கையிலே சண்டையை முறையாக கற்றவர். அன்னைக்கு இருக்கக்கூடிய பைக்கு, இந்த ஜாவா, புல்லட்டு, ராஜ் ஷூட் இப்படிலாம் இருக்கு இல்லையா, இது எல்லாத்தையும் சர்வசாதாரணமாக ஓட்டுவார். அவர்கிட்ட இயற்கையாகவே ஒரு ஸ்டைல் இருக்கும். அனுராதா அவர்கள் கதை நாயகியான அந்த வாய்ப்பு மறுக்கப்பட்ட பொழுது வேற வழியே இல்லை, சினிமாக்குள்ளே வந்தவங்க வேற என்ன செய்வாங்க, சினிமாக்குள்ளே தானே இருந்தாகணும் அப்படிங்கிறதுனால சரி ஒரே ஒரு பாடலுக்கு நடனம் ஆடுவோம், டான்ஸ் ஆடுவோம் அப்படின்னு போனவங்க கடைசியில் அந்த கவர்ச்சி பாட்டுன்னு சொல்லக்கூடிய ஐட்டம் சாங்னு சொல்லக்கூடிய அந்த பாடல்களுக்கு நடனம் ஆடக்கூடிய சூழ்நிலைக்கு தள்ளப்பட்டார். ஆனால் அப்படி தள்ளப்படும் போது கூட அன்னைக்கு என்ன பேசப்பட்டாங்கன்னா, ஜோதிலட்சுமிக்கு போட்டியாக வந்துட்டாங்க, சில்குக்கு போட்டியாக வந்துட்டாங்கன்னு சொல்லப்பட்டது. ஆனால் உண்மையில் சில்குக்கு போட்டியும் ஜோதிலட்சுமிக்கு போட்டியும் அனுராதா கிடையாது. ஏன்னா அனுராதாவும் யாருக்கும் போட்டி கிடையாது, அனுராதாவுக்கு போட்டியும் யாரும் இல்லை. அனுராதா சினிமாவிற்காக தன்னை பல வழிகளில் உருவாக்கி கொண்டவர்.
ஒரு அற்புதமான நடிகை. உண்மையிலே அனுராதா அவர்கள் இந்த நடனத்தில் இருந்து மாறுபட்டு கதையின் நாயகியாக இல்லை என்றாலும் பரவாயில்லை, அந்த சில கதாபாத்திரங்கள் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அதுல நடிச்சிருந்தாங்கன்னா அவங்க ஆக சிறந்த நடிகையாக நிச்சயமாக இருந்திருப்பார், வலம் வந்திருப்பார். அந்த அளவுக்கு சிறப்பு மிகுந்த ஒரு நடிகை அனுராதா அவர்கள். ஆனால் சில்குக்கு போட்டியாக வந்துட்டாங்கன்னு அன்னைக்கு சொன்னாங்க. ஆனால் சில்கும் அனுராதாவும் நல்ல நட்பு பாராட்டினார்கள். ரெண்டு பேரும் நெருங்கிய நண்பர்கள்ங்க. சில்கு தற்கொலை பண்ணுவதற்கு முதல் நாள் அனுராதா அவர்களுக்கு தான் ஃபோன் பண்ணுறாங்க. ஃபோன் பண்ணி உடனே வீட்டுக்கு வா, உங்ககிட்ட நான் கொஞ்சம் பேசணும்னு சொல்கிறாங்க. ஆனால் அனுராதா அவர்கள் என்னால் இப்போ வர முடியாது, நாளை காலையில் வர்றேன்னு சொல்கிறாங்க. மறுநாள் அனுராதா அவர்கள் சில்க் அவர்கள் தற்கொலை செய்து கொண்டார் என்ற தகவல் வந்தோடனே அவ்வளோ வேதனைப்பட்டாங்களாம். நான் நேற்றே போயிருக்கக்கூடாதா, எங்கிட்ட சொல்லியிருப்பாள, என்ன ஏதுன்னு சொல்லியிருப்பாள, இப்போ அநியாயமாக இந்த மாதிரி போயிட்டாளா அப்படின்னு சொல்லி வருத்தப்பட்டாங்களாம். அந்த அளவுக்கு அனுராதா அவர்களும் சில்க் அவர்களும் நண்பர்கள். அனுராதா அவர்களுக்கு நிறைய நண்பர்கள் உண்டு. பொதுவாக கவர்ச்சி நடிகை அப்படின்னாலே இங்கே ஒரு தப்பான கண்ணோட்டம் இருக்கு. அவர்கள் எப்படி இல்லாமல் சம்பாதிப்பாங்க, அவங்க என்ன இல்லாமல் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இல்லைங்க, எல்லாருக்கும் மனதுன்னு ஒன்று இருக்குங்க. மனதை மீறி யாரும் எதுவும் செய்ய மாட்டார்கள். நாம் அதை கற்பனை பண்ணிக்கிறோம், அவங்க அதை செய்வாங்களா, இவங்க இதை செய்வாங்களா அப்படின்னு சொல்லி. பொதுவாக அடுத்தவருடைய வாழ்க்கையை நாம் பார்க்க பார்க்க நம்முடைய வாழ்க்கை நம்மிடமிருந்து எங்கேயோ போய்கிட்டு இருக்கோம். அதனால அடுத்தவங்களுடைய வாழ்க்கையை நம்ம பார்க்க வேண்டாம். ஒருவேளை அடுத்தவர்களுடைய வாழ்க்கையை நாம் பார்க்க வேண்டும் என்றால் அந்த வாழ்க்கை எப்படிப்பட்டதாக இருக்க வேண்டும் என்றால், இந்த சமூகத்தில் அவர்கள் ஏதோ ஒன்றை வெற்றி அடைந்தவர்களாக, புதுமை படைப்பாளிகளாக அவர்கள் இருக்க வேண்டும். இந்த மோட்டிவேஷனல் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மோட்டிவேஷனலுக்கு சொந்தக்காரர்களாக இருக்க வேண்டும். சாதாரணமாக ஒரு நடிகரை பார்த்து நான் அப்படி வந்துட்டேன், ஒரு அரசியல்வாதியை பார்த்து இப்படி வந்துட்டேன், அதெல்லாம் இல்லைங்க வாழ்க்கை. ஒரு சுந்தர் பிச்சையை பார்த்து நான் என்னை உருவாக்கி கொண்டேன், ஒரு எலான் மாஸ்கை பார்த்து நான் என்னுடைய வாழ்க்கையை உருவாக்கி கொண்டேன் அப்படின்னு ஒரு இருக்கு இல்லையா, அந்த மாதிரி நம்ம ஊரில் வந்து எலான் மஸ்கள் இருக்கத்தான் செய்கிறாங்க. ஆனால் திறமைகள் வெளியில் கொண்டு வரல, வெளியில் வரணும். அப்போது வாழ்க்கை தரத்தை உயர்த்த வேண்டும் என்றால் நம்முடைய வாழ்க்கையை நாம் நன்றாக கவனிப்போம், மற்றவர்களுடைய வாழ்க்கையை நாம் கவனிக்க வேண்டாம் என்று சொல்லி அனுராதா அவர்கள் ஆகச்சிறந்த நடிகையாக இன்னும் வலம் வந்திருப்பார். ஆனால் ஏதோ ஒன்று அவர்களை தடுத்து நிறுத்திவிட்டது. அந்த சூழ்நிலைக்குள் நிறைய பேர் இன்றும் இருந்து கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்று சொல்லி மீண்டும் ஒரு நல்ல தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம். நான் மைதீன்.